ராகு மீது ராகு அரிப்பு உண்டாகும். புதன், சுக்கிரன், குரு மீது ராகு பயணிக்கும் போது அரிப்பு உண்டாகும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். சனி மற்றும் ராகு இரண்டுமே நரம்பு பிரச்சனை தரும் கிரகங்கள் ஆகும். செரிமான கோளாறு உண்டாகும். தலைமறைவான வாழ வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். இடம் மாற்றம் உண்டாகும். எக்ஸ்ரே ஸ்கேன் எடுப்பார்கள். ஏவல், பில்லி, சூனியம் பற்றி பயம் உண்டாகும். சாமி ஆடுவார்கள் அல்லது குறி சொல்வார்கள் அல்லது சாமி ஆடும் இடத்தின் குறி சொல்லும் இடத்திற்கு சென்று வருவார்கள். ஜீவ சமாதி வழிபாடு செய்வார்கள். பூச்சிக்கடிகள் உண்டாகும். விஷ ஜந்துக்கள் கடிக்கும். தேன் குளவி கொட்டும். நாய்க்கடி உண்டாகும். விபத்துக்கள் உண்டாகும். அறுவை சிகிச்சை உண்டாகும். ராகு பயணிக்கும் பாவ உறவுகளுடன் பிரிந்து வாழ வாழும் சூழ்நிலை உண்டாகும். லஞ்சம் லாவணியம் கொடுப்பார்கள் அல்லது வாங்குவார்கள். சிறைவாசம் உண்டாகும் அல்லது சிறைவாசத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும். போதை வஸ்து பழக்கம் உண்டாகும் அல்லது ஏற்கனவே அப்பழக்கம் இருந்தால் அந்த பழக்கம் நீங்கும். ஒரு இயக்கம் அல்லது கட்சியில் சேர்வார்கள். விமான பயணம் உண்டாகும். புதிய ஷூ ஷாக்ஸ் வாங்குவார்கள் அல்லது பழையவற்றை மாற்றுவார்கள். தோலினால் செய்யப்பட்ட பெல்ட் வாங்குவார்கள் அல்லது மாற்றுவார்கள். துரித உணவுகளை விரும்பி உண்பார்கள். Fast food, sandwich. கடல் அலைகளை ரசிப்பார்கள். ராட்சச அலையில் சிக்கிக் கொள்வார்கள். நீர் சுழல். நரம்பு முடிச்சுகள் உண்டாகும். Varicose vein. தோழன் தோழிகள் அதிகம் வந்து சேர்வார்கள். வாயு தொல்லை உண்டாகும். தற்கொலை எண்ணங்கள் உண்டாகும். மருத்துவ படிப்பு படிப்பார்கள் அல்லது மருந்துகள் தயார் செய்வார்கள். பேய், காற்று கருப்பு பயம் உண்டாகும். அவற்றை பார்த்து பயப்படுவார்கள். காத்து கருப்பு அடிக்கும். மதமாற்ற சிந்தனைகளை தூண்டும் அல்லது மதமாற்றம் ஆவார்கள். வேறு மத வழிபாட்டு ஸ்தலம் செல்வார்கள். ஏற்றுமதி அல்லது இறக்குமதி செய்யும் வாய்ப்பு உண்டாகும். அந்நிய மொழிகளை கற்றுக்கொள்வார்கள். உயர் ரக மதுபானம் தயாரிப்பு அல்லது விற்பது அல்லது அருந்துவது பழக்கம் உண்டாகும். சிசிடி கேமரா பொருத்துவார்கள். குடை அல்லது ரெயின்கோட் வாங்குவார்கள் அல்லது அவற்றை தொலைத்து விடுவார்கள். பழைய உடை அளவு சரியில்லாததால் அவற்றை கழட்டிவிட்டு புதிய ஆடைக்கு மாற்றுவார்கள்.